குருவின் தினம் ஒரு சுவடுகளை மனுநீதி சோழனை பற்றின ஒரு சிறு வரலாறை கூட இன்றைய நாளில் சொல்லலாங்க. ஏன் இந்த மனுநீதி சோழன்ற வரலாற்றை மறுபகுப்பாய்வுக்குள்ளே சொல்லிட்டு போன்றோன்னா, யாருமே மனுங்கிற வார்த்தையை இதுவரை தெளிவே கேட்டதில்லைங்க. பல வரலாற்று ஆசிரியர்கள்லாம் புத்தக ஏடை புரட்டி பார்த்துட்டு மனுனா என்ன, நீதினா என்ன, அதற்கான சோழனா என்னங்கிறதுக்கான மறு விளக்கத்துக்குள்ள இதுவரை யாரையுமே முழுமையான பகுப்பாய்வு படுத்தியே பார்க்கலையாங்க. தன்னுடைய மனுமுறை எப்படி இருக்கணும், யாரெல்லாம் அதனுடைய அதீத தகவல்களோடு தன்னையும் வெளிப்படுத்தி பார்க்கணும், முழு நீதிக்கே உச்சவரம்பாக இருக்கணுங்கிறதுக்கு இவரை எங்கிருந்து பிறப்பெடுக்க வைத்தாரோ தன் குரு அங்கிருந்தே அவரையும் முழுமையாக வெளிப்படுத்தினாராங்க. எல்லோருமே மனுநீதி சோழன்னா ஏதோ தேர்காலில் தன் குழந்தையே நீதிக்காக இட்டு கொன்ற ஒரு அரசனை தான் சொல்லுவாங்க. இது கருவில் கதையாக வேணா இருக்கலாங்க. அப்போ நிஜ கரு இதற்கான விளக்கம் எங்கிருந்து கொடுக்கப்படுதுங்க? இது திருவாரூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட விஷயம், திருவாரூர் கோவிலில் ஏற்பட்ட சோழ வரலாறு கதையாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான கதை இது இல்லைங்க. கதையை வேணா இப்படி எடுத்துக்கலாம். கரு இதிலிருந்து என்ன கொடுக்கப்படுதுன்னா, தன் குரு தன் சீடனை எங்கிருந்து எப்படியெல்லாம் ஞான உபதேசம் கொடுத்தாரு, ஞானத்தின் அதீத திருப்பத்திலெல்லாம் தன் குருவின் உபதேசத்தின் அடிப்படை தானத்தை தன் சீடன் எங்கிருந்து புலப்படுத்தி காட்டினானுங்கிறது தான் இங்கே தேருன்ற வார்த்தையே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்று வரை மிகப்பெரிய கோயில்கள்லாம் தேர் இழுக்கிறாங்க. இதற்கான காரணம் ஏன், எதுக்கு? ஒருவேளை சாமி வீதி உலா வர்றதுக்காகத்தான் தேர் உருவாக்கப்பட்டதா, இல்லை உண்மையான தேரின் விளக்கம் என்னங்க? இதெல்லாம் யாருமே தெளிவான விளக்கங்களும் சரி, ஞானத்தின் அதீத உபதேசங்களும் சரிங்க, உச்சகட்ட சகாப்தத்திலிருந்து குருவின் உபதேசமாக கொடுக்கும் பொழுது மட்டும்தான் தேர் என்பது என்ன, அதை இழுக்கும் வடம்னா என்னங்கிறதுக்கான முழு விளக்கத்தையும் எங்களுடைய ஊடகத்தில் வெளியிடுறோங்க. ஒரு மனிதன் தனக்குள் ஏற்படுகின்ற நார் முழக்கங்களையும் அவனில் இருந்து முழு மதியாக இருந்து வெளிப்படும் தன்மைக்கேற்ப அவன் யாரை இழுக்கின்றானோ அது அந்த வடமாக இருந்தால் அந்த வடம் என்பது அவன் தன் குரு மீது வைக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கையை தான் உரு கொடுக்க வேண்டியிருக்குங்க. அப்போ அவன் இழுக்கக்கூடிய விஷயம் எதுன்னு கேட்டால் அவன் தனக்குள் ஏற்பட்ட மாபெரும் நம்பிக்கையின் அதிபதியான தன் குருவின் மிகப்பெரிய ஆச்சரிய படலத்தையே உரு கொடுக்க அப்பேற்பட்ட சக்கரமே அவனுக்குள் இயங்கப்பட்டதுங்கிறது தான் அந்த இடத்துல குறிப்பிடப்பட்டதுங்க. அப்போது உடல் தத்துவத்தை ஒரு தேர் என்று அனைவரும் சொன்னாங்கன்னா, அப்போது அதற்கு அடியில் அவர் யாரை முழுமையாக இயங்க வைத்தாருங்கிறதுக்கு குரு தன் மகன்னு குறிப்பிட்டது தன் சீடனுங்கிறத இந்த இடத்துல முழுமையாக வெளிப்படுத்தலாங்க. அப்போ அவர் இறந்தாரா இல்லை இறை என்பதை உணர்ந்தாராங்கிறத கூட இந்த இடத்துல மறைபொருளாக தாங்க குறிப்பிட்டிருக்காங்க.
இங்கேயும் தன்னுடைய கருவூராரின் கூற்றை முழுமையாய் வெளிப்படுத்த தானே தன்னுடைய சீடனுக்கு மறுபொருள் ஆய்வுக்குள் எப்படியெல்லாம் தன் அகவாய்வை முழுமையாய் முடிக்க வேண்டும் என்பதற்காக மிகவும் ஆகமம் செய்து அதிலிருந்து அகப்பொருள் ஆய்வு அனைத்தையுமே தன் நியதிக்குள் ஒப்புருகை செய்து உயரிய நோக்கத்தில் அவன் தன்னை உணரும் பட்சத்தில் அந்நாற் சக்கரங்களும் அவனுள் இருந்து இயங்கும். அதில் அவனே முழு பதியானால் அவனே அதற்கான தேரின் உச்சகட்டத்தில் இழுக்கும் வடமாயிருந்து உயரிய நாதத்தில் அவன் நம்பிக்கையே அதற்கான முழு வகுடையும் செய்து கொடுக்குங்கிறத இந்த இடத்துல குறிப்பிட ஆசைப்பட்டாராங்க. என்றைக்கும் உச்சக்கட்ட வரலாற்றில் நாங்கள் சொல்கிற மனுநீதி சோழனின் உச்சக்கட்ட தேர் எங்கிருந்து சொல்லப்படுகின்றதுன்னா திருவாரூர் தேர் தான் உலகத்திலேயே மிக உயரமான தேர்னா. அப்போ தன் குருவிற்காக தன் சீடன் எப்பேற்பட்ட நம்பிக்கையை உறுதிப்படுத்தி அதை கயிறாக திரித்து தன் குருவையே தன் மனதிற்குள் இழுத்து ஒவ்வொரு நாளும் ஆச்சரிய படலத்தில் நுழைந்தானோ அதுவே அவனுக்கான மறு ஊடகமாய் இவ்வுலகிற்கே தெரியப்படுத்தப்படுதுங்க. திரு பிளஸ் ஆரூர் என்ற வார்த்தைக்குள் எல்லோருமே திருநா குரு என்ற வார்த்தையை முழுமையாக பதிக்க விரும்பும் பொழுது ஆரூர் என்பதற்கு அவர்களுக்குள் எது ஆரூன்றி முழு படலத்தையும் உணர்த்துகின்றதோ அதுவே அவர்களுள் ஆரூர் என்ற முழு ஆகமமாய் செய்யப்படுதுங்க. நித்தம் நித்தம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஞான போதனைகள் பல கொடுத்தாலும் அவர்கள் இவை அனைத்திற்கும் முழு பொருள் அதிகாரத்தையும் உணர்வர்களாய் இருந்தால் அவர்கள் தன்னை உணர வேண்டும், தன் குருநாதர் யார் என்பதை முழுமையாய் உணர வேண்டும். உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே இவ்வுள்ள அர்த்தம் முழுமையாய் புலப்படட்டும். மற்ற அனைவருக்குமே இவை அனைத்தும் மீண்டும் அதே தேர்காலில் விழுந்த தன் குழந்தையின் மனுநீதி சோழன் கதையாகவே இருக்கட்டும். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றீங்க.